விருதுநகர் அருப்புக்கோட்டை சாலையில் உள்ள வி.வி. பேலஸ் மண்டபத்தில் கேவிஎஸ் பள்ளியில் 1978ஆம் ஆண்டு SSLC படித்த முன்னாள் மாணவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்ட சங்கமம் விழா நடைபெற்றது. விழாவில் முன்னாள் மாணவர்கள் 90 பேர் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பல்வேறு தனித்திறன் போட்டிகள் மற்றும் பாடல், நடனம், இசை உள்ளிட்ட அனைத்து போட்டிகளும் நடைபெற்று அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவில் குடும்பத்தினர் மட்டுமின்றி தங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து முன்னாள் மாணவர்கள் குடும்பத்துடன் கலந்து விழாவை சிறப்பித்தனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டு விழா இனிதே நிறைவு பெற்றது.
செல்வமணி பாஸ்கரன் அவர்கள் பொன்னாடை.
லிஸ்ட்ல தான் நம்மளும் இருக்கோம். விழிப்புடன் இரு, விழிப்புடன் இரு நம்ம முன்னோர்கள்லாம் சொன்னாங்க. விழிப்புனா கண்ணை திறப்பது மட்டும் விழிப்பல்ல, நம்மளுக்கு உள் உணர்வு, அதாவது நம்ம சிந்தனைகள் வந்து விழிப்போட இருக்கும்போது என்ன உழைப்புமே நம்ம லைஃப்ல வந்து சக்சஸ் ஆயிடும். இந்த சக்சஸ் ஆகும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளும் கஷ்டப்பட மாட்டோம், அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்த மாட்டோம். இந்த கல்வி சிந்தனையுடைய மெயின் கண்டென்ட்டே என்ன அப்படின்னா, நம்மளும் கஷ்டப்பட மாட்டோம், அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்த மாட்டோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அபவ் 50, எல்லாருமே இந்த எஜுகேஷனுங்கிற அந்த ஒரு லைனை முடிச்சு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்களும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நட்புணர்வோடு இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நமது நண்பர்களுக்கும் அவருடைய துணைவியார்களுக்கும் முதல் அன்பில் பரிசு. இது வந்து லேடிஸ்க்கு நம்பர் 101. நம்பர்.
ஏய், இந்த ஆரஞ்சு போத்தல் வந்து ஜென்ஸுக்கு தானே கொடுத்தது.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க.